பொங்கு தமிழ் பிரகடனம், திம்பு கோட்பாடு என்பவற்றை தற்பொழுது நீர்த்து போகச் செய்வதற்கு ஸ்ரீலங்காவினுடைய அரசும் பன்னாட்டு சமூகங்களும் தொடர்ந்தும் முனைப்போடு செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றன. இது இறைமைக்குரிய அரசியல். நாங்கள் இந்த நாட்டிலே தனித்த அடையாளத்துடன் கூடிய தாயகத்தை கொண்ட தனித்த இறைமைக்குரிய மக்கள், தேசிய இனம். நாங்கள் அடையாளத்திற்காக எங்களுடைய மொழி உரிமைகள் மட்டும் அனுமதித்தால் போதும். ஒரு எடுத்துக்காட்டாக கூறுவதென்றால், அண்மையிலே ஒரு சில நாட்களிலே வர இருக்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்திலே தமிழ் மொழியிலே நாடாளுமன்றத்திலோ அல்லது தேசிய கீதமோ பாடப்பட்டால் நாங்கள் அதை எண்ணி புலகாங்கிதம் அடைவது உண்டு. ஆனால் இங்கு நாங்கள் அவதானிக்க வேண்டியது, எங்களுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மண்ணில் எங்களுடைய மொழியில் பாடுவதுதான் இறைமை அரசியலோடு தொடர்புபட்டது. மாற்றானுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மொழியிலே பாடுவது என்பது அடையாள அரசியலோடு தொடர்புபட்டது. நாங்கள் இறைமை அரசியலுக்குரிய மக்கள், சுய நிர்ணயத்துக்குரிய மக்கள் என்பதை இங்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல் எதிர்வரும் வாரம் ஸ்ரீலங்காவினுடைய அரசின் ஏற்பாட்டிலே தேசிய பொங்கல் விழா யாழ்ப்பாணத்தில் வலிவடக்கில் இடம்பெற இருக்கிறது. இந்த நேரத்தில் ஸ்ரீலங்கா அரசு ஒன்றை அவதானிக்க வேண்டும். தற்பொழுது வரைக்கும் வலிவடக்கிலே பெரும்பாலான காணிகள் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன. இந்த காணிகளிலே அந்த மக்கள், காணிக்குரிய அந்த பூர்வீக மக்கள் தாங்கள் ஒரு பொங்கலை கூட முன்னெடுப்பதற்கு காணியற்று நிற்கதியாக நிற்கக்கூடிய நிலையிலே நீங்கள் வந்து புத்த சாசன அமைச்சர் வந்து பொங்குவது என்பது இந்த மக்களை இன்னும் விசரர் பெயர்கள் என்று எண்ணுவதற்கு ஒப்பானதாகும். தற்பொழுது இந்த நாட்டிலே நிலவக்கூடிய ஜேவிபியினுடைய அரசு என்பது, என்பிபி முலாம் பூசப்பட்ட இந்த ஜேவிபியினுடைய அரசு என்பது சொல் அரசியல், செயல் அரசியல் என்பவற்றுக்கு அப்பால் செய்தி அரசியலை மட்டும் நம்பித்தான் ஆட்சியை பிடித்தது, ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது.